THAMIZHA THAMIZHA YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட THAMIZHA THAMIZHA Pandian sir தான் இருக்கார். அவர்கிட்ட நடக்கிற விஷயங்கள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
டெய்லி வந்து இந்த அரசியல் நிகழ்வுகளை தாண்டி இன்னைக்கு நம்மளோட பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் நடந்திருக்கிற நடந்துட்டு இருக்கிற இந்த நிலச்சரிவு, கனமழை ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல சார். அந்த அந்த இதெல்லாம் பிக்சர்ஸ், அந்த ஃபுட்டேஜஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். அதை பற்றி நம்ம இன்னைக்கு ஏதாவது சொல்லலாமா சார்?
இல்லை, அது ஒரு கடவுளின் தேசம். மக்கள் உண்மையாகவே மென்மையானவர்கள். ஜாதி சண்டங்க கிடையாது, கருணை கொலை கிடையாது. மலையாளிகளை பிச்சைக்காரர்களை பார்க்க முடியாது. இந்தியா பூரா சுத்துங்க, குளிக்காத ஒருவனை பார்க்க முடியாது. இப்படி
ஹீரோஸை கொண்டாட மாட்டாங்க சார்.
ஆ சினிமாக்காரனுக்கு அங்கே விழா எடுப்பதில்லை, பால் ஊற்றுவதில்லை, கட்டா க கட்டவுட்டு வைப்பதில்லை.
சக மனுஷனா ட்ரீட் பண்ணுவாங்க.
ஆ இதுதான். அப்போது முதலமைச்சர், நீங்கள் முதலமைச்சர் கேரளா முதலமைச்சர் அலுவலகத்துக்கு செக்யூரிட்டியே இல்லை. ஒரு மனநோயாளி போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்துட்டான். அப்போது இங்கே கவுன்சிலர் ஆஃபீஸுக்கு போக முடியாது, அவ்வளோ செக்யூரிட்டி, அவ்வளோ பவுன்சர் இருப்பான், அவ்வளோ அடியாள் இருப்பான். அங்கே முதலமைச்சர் அது பினராயி விஜயனாக இருந்தாலும் சரி, உம்மன் சாண்டியாக இருந்தாலும் சரி, ஏ கே அந்தோணியாக இருந்தாலும் சரி, ஏ கே அந்தோணி ஒருத்தர் இருந்தார் முதலமைச்சர், இராணுவ அமைச்சராக இருந்தார்.
ஆமாம் சார், தெரியும். ஏகே அந்தோணி.
ஏ கே அந்தோணியுடைய மனைவி ஒரு வங்கியில் ஒரு ஊழியர், பஸ்ஸில் போவாங்க அந்த அம்மா. இவர் சிஎம், இவர் சென்ட்ரல் மினிஸ்டர் ஏ கே அந்தோணி. அந்த அம்மா எங்கே போகும்? பஸ்ஸில் ஏறி பேங்க்கு வேலைக்கு போகும். ஏன்னா மலையாளிகள் முன்னாள் சேர நாட்டை சேர்ந்தவர்கள்.
ம்
சேர நாடு தான், இப்போ அது கேரளா நாடாக மாறி போச்சு. திருவாங்கூர் சமஸ்தானம், கொச்சி சமஸ்தானம், ரெண்டு சமஸ்தானமும் தமிழ்நாட்டோடு சேர்ந்தது தான். மொழிவாரி மாநிலம் ஆவதற்கு முன்பு இன்னொரு பெரிய இயற்கை பேரிடர் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளா அந்த பக்கம் அரபிக்கடல், இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலை அரபிக்கடலுக்கு நடுவில் ஒரு சிறு நில பரப்பு தான் மலை கேரளா. நீங்கள் நீளம் அதிகம், ஆனால்
அந்த இது கம்மி சார், குறுக்கா அகலம்.
குறுக்கு அளவு அந்த பக்கம் எது அரபிக்கடல், இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, இப்படியே போகிறது தான் கேரளா.
அதுவும் அந்த டவுன் இருக்கிற அந்த வயநாடெல்லாம் ரொம்ப பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு சார்.
ஆ
அதுலயே
இல்லைம்மா, இந்த நிலப்பர நிலப்பரப்பு நிலப்பரப்பு நீங்கள் நீளமாக இருக்கும், எது வடக்கு தெற்காக, ஆனால் கிழக்கு மேற்காக குறுகலான பகுதி.
ம் சின்னதாக இருக்கு சார்.
அப்போது நீங்கள் வடமேற்கு பருவக்காற்று அடிக்கிற பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில் பட்டு மழையாக பொழியும். எப்போ? ஜூலை டு செப்டம்பர் வரைக்கும் முந்நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யும். அப்போது இதுதான் அந்த மக்களுடைய சோகம். என்னென்னா, அதிகாலை ரெண்டு மணிக்கு பிடிச்ச மழை காலையில் ஆறு மணி வரைக்கும் பெய்யுது. நான்கு மணி நேரம் விடாது மழையில் மண் அந்த கெட்டித்தன்மை போய் என்னாச்சு, மண் ஈரத்தன்மையை அதிகமாக உள்வாங்கியதனுடைய விளைவு அந்த நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாம் சரிந்து இரவோடு இரவாக ஒரு ஒரு கிராமமே காலியாக இருக்குது.
ஆமாம் சார்.
நீங்கள் அது என்ன பெரிய கொடுமைனா, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றில் செப்டம்பர் பதினொன்றில் திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் அம்பூரிங்கிற ஊரில் இதே போல் நிலச்சரிவில் முப்பத்தி ஒம்பது பேர் மரணம். இது இயற்கை பேரிடராக அறிவிக்கலாமே தவிர இது ஒன்றுமே பண்ண முடியாது. அதுதான் கேரளாவுடைய சோகம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நானூற்றி எண்பத்தி மூணு பேர் என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்போ இது இது புள்ளி விவரங்கள் சொல்லுது, அரசும் பாதியை தான் சொல்லும். நம்ம மக்களை வந்து கலவரப்படுத்தக்கூடாது.
பயமுறுத்த வேணாண்ணா சார், பயமுறுத்தக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க சார்.
ஆ ஆமாம். அப்போது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆ ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட்டு ஆறில் முடி, அதாவது இடுக்கி மாவட்டத்தில் பெட்டிமுடிங்கிற ஊரில் அறுபத்தி ஆறு பேர் தமிழர்கள் தான் இறந்துருக்கான். மலையாளி தமிழர் மனித உயிர் தான் ரெண்டுமே. அப்போது இதில் என்னென்னா, கனமழையில் மண் இலகிருச்சு. இலகுனா நீங்கள் இப்படி தான் நடக்கும். முண்டக்கை சூரல் மலை, இது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் போகிற இடம்.
முண்டக்கை தான் சார் இப்போ ரொம்ப மோசமாக இருக்கு.
அவன் மோசமாக இருக்குது. அப்போது இங்கே வெளிநாட்டு நிறைய ரெசார்ட் இருக்குது, அங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. தேசிய பேரிடர் விமானம், இராணுவம் எல்லாம் விரைந்திருக்கு. இன்னும் ஏறக்குறைய நானூறு குடும்பத்தினுடைய கதி என்னன்னு தெரியல.
தெரியல.
இப்போ இது இப்போ ப பதட்டத்தில் பல குடும்பங்களை சேர்ந்த உறவினர்களை தேடிட்டே இருக்கான்.
ஆமாம் சார்.
பேரிடர் மீட்பு குழுவும் போய் நீங்கள் அவர்களால் முடிந்த அனைத்து உதவிகளும் செய்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் அந்த மண் சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு கடந்து போக முடியல. எல்லாம் புதை ம மணல்
சார் அது சரிவா இருக்குல்ல சார். ஃபர்ஸ்ட் மழை, நெக்ஸ்ட் வந்து அந்த மண்ணில் தண்ணி பட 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 அந்த மண் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான மண்?
ஆ
கெட்டி மண், இலகிய மண்ணு தானே சார்?
இலகிருது இலகிருது ஆ அப்படியே விழுந்துருது. அப்போது இந்த இதை இனிமேல் இப்போ கேரளா அரசாங்கத்தை நம்ம முதலமைச்சர் பேசியிருக்காரு, என்ன உதவி வேணுமோ கேளுங்க செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஐநூறு கோடி கூட நம்ம இது பண்ணியிருக்கோம் சார்.
ஆமாம், அஞ்சு கோடி அஞ்சு கோடி ஆமாம்.
அஞ்சு கோடி. ஆ.
அப்போ இப்படி பல உதவிகள் போனாலுமே அந்த உயிர்களை மீட்டு கொடுக்க முடியாது. நீங்கள் மலையாளிகளை பொறுத்தவரை மலையாளிகளை கம்யூனிசம் கல்வி ரெண்டுமே ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போயிருக்கு. இந்தியாவுக்கே வழிகாட்டி ஒருவர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னா வடக்க பஞ்சாபிகள்,
ம்.
தெற்க மலையாளிகள் தான்.
கேரளைட்ஸ்
இரண்டு பேர் இரண்டு இனத்தில் தான் பிச்சைக்காரர்களே இல்லை.
சார், படிப்பாளிகள் சார். கேரளைட்ஸில் ஜீரோ இலிட்ரஸின்னு கூட சொல்லுவாங்க சார்.
ஆ ஆ
ஜீரோ இலிட்ரஸி, படிக்காதவங்க வந்து ஜீரோ பர்சன்டேஜ்.
ஆமாம் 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 ஆமாம். அப்போது இந்த மொழிவாரி மாநிலம் ஐம்பத்தி ஆறில் பிரிந்த பிறகு கேரளாவில் பள்ளிக்கு வந்தால் அத்தனை பேரும் பாஸ்.
பள்ளிக்கு வந்தால் நீ படிக்க வேண்டியது பள்ளிக்கூடத்தில் இல்லை, இங்கே தெருவில் நீ போய் அங்கே போய் படிச்சுக்க போ. இப்படி all pass all pass all பாஸ்ன்னு பல்கலைக்கழகங்கள் வரை ஆல் பாஸ் போட்டான். அதனால தான் நிறைய கல்விமான்கள் அவன் படித்து மேலே போனால் அவன் பையனை படிக்க வைக்கிறான். பெண்ணை படிக்க வச்சா அவன் குழந்தைய படிக்க வைக்கிறான். இப்படி ஒரு ஒரு ஜனரா ஜனநா ஒரு சமூகத்தை ஜனநாயகத்தை என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, அத்தனை பேருக்கும் கல்விமா. கேரளா பார்த்து தமிழ்நாடு காப்பி அடிக்கணும். இந்த திராவிட இயக்கம் சினிமா தேட்டர்லேயே இருக்கான்னா அஞ்சு பைசா ஒரு ஒரு குழந்தைக்கு வாத்தியார் சீல் வச்சு கொடுத்துட்டாருன்னா வர்றதுக்கு அஞ்சு பைசா, போகிறதுக்கு அஞ்சு பைசா, பத்து பைசா. மாதத்துக்கு மூணு ரூபாய்க்கு இப்போ பஸ் பாஸ் எடுத்துட்டிங்கன்னா அந்த குழந்தை எங்கே வேணால் போய் படிச்சுட்டு வரலாம். இங்கே அப்படி சிஸ்டம் இருக்கா? ஆ? படிக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த திராவிட இயக்கம் சாராய வியாபாரிகள், கஞ்சா வியாபாரிகள் எல்லாம் கல்லூரி தந்தையாக இருக்கான். ஜெயிலில் இருக்க வேண்டிய அக்டிஸ்ட்டு பூரா க கல்வி தந்தையாக இருக்கான். அங்கே கல்வி என்பது இலவசமாக இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கப்படுகிறது. மருத்துவம் என்பது மலையாளிகளுக்கு கால் கை லஞ்சம்னு வாங்கினா கோபப்பட்டுருவான். எந்த இடம் பட்டின்ட்டு போனேன், எந்த கையூட்டோ. நான் கேரளாவில் நிறைய நண்பர்கள் இருக்கேன். எனக்கு கல்யாணம், கச்சேரி, நல்லது கெட்டதுக்கு நான் நிறையா கேரளா பக்கம் போயிருக்கேன். நிறைய நண்பர்கள். நீங்கள் விருந்தோம்பல் மலையாளிகள் தான். இப்போ இந்த தேசம் இன்னைக்கு மிகப்பெரிய இன்னலை சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கொச்சி சமஸ்தானம், திருவாங்கூர் சமஸ்தானம், இரண்டு சமஸ்தானங்கள் தான் கேரளா. ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு கோடி மக்களும் யார்? முன்னாள் தமிழர்கள். இந்த த தமிழ் மொழியை சிதைச்சு தான் மலையாளம் உருவாக்கப்பட்டது. இல்லைன்னா அவர்களும் தமிழ்நாட்டோடு தான் இருப்பான். நீங்கள் நூறு சதவீதம் கல்வி உள்ள ஒரே மாநிலம் கேரளா தான்.
ஆமாம்.
நீங்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசு உயர் அதிகாரிகள், கவர்மெண்ட் செக்ரட்டரிகள், இப்படி பல பேர் எடுத்துட்டிங்கன்னா மலையாளிகள் தான் இருக்கான். மலையா கேரளாவில் மிகப்பெரிய ஊழல்லாம் கிடையாது, பார்க்கவே முடியாது. ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கோடி டூ ஜியில் ராஜா அடித்தார். ஆ இப்படி இப்போ பல வழக்குகள் இங்கே இருக்குது. முதல் எல்லா முதலமைச்சரும் ஜெயிலுக்கு போயிருக்கான். ஜெயலலிதா ஜெயிலுக்கு, கருணாநிதி ஜெயிலுக்கு, எடப்பாடி மேலே வழக்கு இருக்குது, ஓபிஎஸ் மேலே வழக்கு இருக்குது. வழக்கு இல்லாத முதலமைச்சர்களே த கிடையாது தமிழ்நாட்டில். பல அமைச்சர்கள் ஜெயிலே இருக்கான். எனக்கு தெரிஞ்ச திருச்சியில் கல்வித்துறை அமைச்சராக இருந்த ஒருவர் பிரேமானந்தா சிஷியன், எனக்கு டக்குன்னு பேர் வரல, அவர் ஜெயிலே ரெண்டு வருஷம் இருந்தார். அவர் அமைச்சர். கேரளாவில் அப்படி ஒரு அமைச்சர் ஜெயிலுக்கு போனான்னா அவருடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமிச்சு போகும்.
சினிமாக்காரன் பூரா இங்கே எல்லாம் முதலமைச்சர் நாற்காலி. கேரளாவில் சினிமாக்கார் இப்போ தான் சுரேஷ் கோபி ஜெயிச்சிருக்கார். இத்தனை ஆண்டு காலம், எத்தனை ஆண்டு காலம்? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
இத்தனை ஆண்டுகள் ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு சார்.
ஆ ஆ
அப்படி சொல்லணும் சார். அந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு, நினைவுக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி அங்கே யாருமே வந்து ஒரு ஃபிலிம் ஸ்டார் இந்த மாதிரி அரசியலுக்கு வந்து நம்ம கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லைன்னு தான் சார் சொல்லணும்.
நீங்கள் உலகத்திலேயே அது அதிகமாக படம் நடித்தவர் பிரேம் நசீர்.
ம் ம்
ஆ பிரேம் நசீர் அரசியலுக்கு வரணும்னு விரும்புகிறாரு.
ம்
அரசியலுக்கு வரும் வரணும்னு விரும்பணுன்னே அங்கே இருக்கக்கூடிய மலையாளிகள் என்ன பண்ணான்னா, ஒத்த காலி செருப்பு தூக்கி அவர் காம்பவுண்டுக்குள்ள போட்டான். போகிறவன் வர்றவன் நடக்கிறவன் சைக்கிளில் வரவன் பைக்கில் போகிறவன் எல்லாம் நிறுத்தி செருப்பு, அது ஒரு பெரிய லாரியே குவிஞ்சு போச்சு. ஒரு செருப்பு வீட்டுக்கு கொண்டு போயிட்டான். எதுக்கு? நீ இந்த பக்கம் வந்தீன்னா உனக்கு மிச்ச செருப்பு என்கிட்ட இருக்குது, நான் அதை ஆ இங்கே எல்லா பையனும் போய் சினிமாக்காரன் வீட்லேயே படுத்து கிடக்கிறான்.
மக்களுக்கு புரிதல் இருக்கு சார்.
கருணாஸ் ஒரு எம்எல்ஏ, டி ராஜேந்தர் அரசியல் தலைவர், பாக்யராஜ் அரசியல் தலைவர், கார்த்தி அரசியல் தலைவர், க விஷால் அரசியல் தலைவர், நெப்போலியன், சரத்குமார், விஜயகாந்த், இப்படி எல்லாம் நேராக எங்கே இப்போ அடுத்து விஜய் நேராக எங்கே தலைமைச் செயலகத்தில் போய் முதலமைச்சர் நாற்காலி என்றது.
நெப்போலியன் அவர்கள், சரத்குமார் அவர்கள்,
ஆனால் கேரளாவில் கம்யூனிசம் இன்னைக்கு பினராயி விஜயன் மிக எளிமையான முதலமைச்சர். காங்கிரஸாக இருக்கட்டும் கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இரண்டு பேருமே எளிமையாக இருக்கணும். நான் பார்த்தேன் ஒரு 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 பேப்பரில் ஒரு கட்டிங் பார்த்தேன். மறைந்த உம்மன் சாண்டி உம்மன் சாண்டி அவர் நடந்து போகிறார் ரயில்வே ஸ்டேஷனில், பொட்டியை தூக்கிட்டு போகிறாரு.
ம் உம்மன் சாண்டி.
முன்னாள் முதலமைச்சர் உம்மன் சாண்டி ஒரு காவலர் யூனிஃபார்மோட உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கார். எங்கே? ரயில்வே ஸ்டேஷனில். ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற டீ கடையில் உம்மன் சாண்டி பொட்டியை தூக்கி நடந்து போயிட்டு இருக்கார் முன்னாள் முதலமைச்சர். நம்ம ஊரில் இப்படி காட்சியெல்லாம் பார்க்க முடியுமா? கவுன்சிலர் நடந்து போனால் பத்து பேர் டேய் அண்ணா வர்றாரு அண்ணா வர்றாரு தலைவர் அண்ணா வர்றாரு கவுன்சிலர். அப்போது மனிதாபிமானத்தையும் அரசியலையும் கல்வியையும் கம்யூனிசத்தையும் கற்றுக் கொடுத்தவர்கள் மலையாளிகள் தான். மலையா தமிழ் தமிழை மலையாளிகளை பார்த்து திருந்தணும், மலையாளிகளை பார்த்து வருந்தணும். நீங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நீங்கள் நூறு சதவீதம் கல்வி படிப்பறிவுகள் இருப்பான். படிக்காத ஆளே பார்க்க முடியாது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யார் வயதான மூதாட்டியாகட்டும் கல்வியே இல்லாமல். நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லணும் என்னென்னா, கேரளாவில் உழைப்பாளி பூரா குடிக்கிற பீடி கணேஷ் பீடி.
ஆ பெரிய வரலாறு அரசியல் இருக்குது அந்த கணேஷ் பீடிக்குள்ளே. அப்போது கணேஷ் பீடி தொழிலாளர்களுக்கு ஊதியம் கொடுக்க மாட்டேங்கிறான், போனஸ் கொடுக்க மாட்டேங்கிறான், இஎஸ்ஐ இல்லை, பிஎஃப் இல்லை, மருத்துவ விடுப்பு விடுப்பு இல்லை, பெண்களுக்கு வந்து மகப்பேறு விடுப்பு இல்லை, பெரிய அநியாயம் பண்ணுறான் அந்த கணேஷ் பீடி.
சரி,
அதில் பல பீடி சுருட்டுக்கிறதுல பல ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. அத்தனை பேரும் அப்போ ஒரு மாத சம்பளத்தை போட்டாங்க. ஒரு மாத சம்பளத்தை ஒரு ஒரு சொசைட்டி ஆரம்பித்து போட்டாங்க. கணேசங்கிறத தினேஷ் ஆக்கிட்டாங்க. தினேஷ் ஆக்கி ஒரு ஆயிரம் தொழிலாளிகள் அந்த காலத்திலேயே ஆயிரம் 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 ரூபா போட்டு பத்தாயிரம் ஐயாயிரம் போட்டு ஒரு பெரிய பீடி கம்பெனியை உருவாக்கி யாருமே கணேஷ் பீடி குடிக்கிறது இல்லை. மலையாளிகள் பூரா டேய் தொழிலாளி பீடி கம்பெனி ஆரம்பிச்சிருக்காண்டா, கணேஷ் பீடி அது வேண்டாயா, தினேஷ் பீடி இருக்கா. இது எவ்வளோ உணர்வு பாருமா, இப்படியெல்லாம் நடக்குமா உலகத்தில்?
சான்ஸே இல்லை சார்.
நீங்கள் அது முதலாளி கணேஷ் பீடி முதலாளி பல கோடியை சம்பாரிச்சிட்டு இருக்கான். தொழிலாளிக்கு இப்போ எந்த சம்பளம் போனஸு எல்லாம் உழைப்பை சுரண்டுறான், அப்படியே உறிஞ்சுறான், கருவேப்பிலையாக பயன்படுத்துகிறான். அப்போ அதில் வேலை பார்த்த பல ஆயிரக்கணக்கான தொழிலாளி தன்னோட ஒரு மாத சம்பளத்துக்கு வீட்டில் அடுப்பில் பூனை படுத்தாலும் சரி, பட்டி கிடந்தாலும் சரிடா, நம்ம உரிமையை மீட்டெடுக்கணும். அப்படியே அந்த ப ப ஃபண்டை அந்த சொசைட்டி கொடுத்தான். ஆயிரம் பேரும் சேர்ந்து ஒரு சொசைட்டி ஆரம்பித்து அதுக்கு பேர் கணேஷ் இல்லை, ஒரே எழுது தினேஷ், தினேஷ் பீடின்னு ஆரம்பித்து மக்கள் போய் எங்கள் கணேஷ் பீடி அது வேண்டாங்க, தினேஷ் பீடி இருக்கா, ஒரே மாதத்தில் கணேஷ் பீடி ஒழிஞ்சுது. தினேஷ் பீடி பல கோடியில் வந்துருச்சு. அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே குழந்தை குட்டி எல்லாமே நல்லா படிக்க வச்சு வசதியாகி எல்லாமே ஒரு பெரிய, அதாவது இது வந்து ரஷ்யா விடுதலை அடைந்த பிறகு கூட்டு பண்ணை எல்லாம் ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா பத்து ஏக்கரா எல்லாம் ஒன்றா போட்டு ஒன்றா உழைச்சி வர்றதை ஒன்றா பங்கி ப ப பகிர்ந்து கொள்வோம். இதுதான் கம்யூனிசம். அந்த கம்யூனிசத்தை கணேஷ் பீடியிலிருந்து தினேஷ் பீடி ஆக்கியவர்கள் தான் மலையாளிகள். அதனால் இந்த சோகத்தை சொல்ல முடியாத சோகத்தை நாம் நம்முடைய உணர்வுகள் மூலம் தமிழக மக்கள் கேரளா மக்களுக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி செய்வதற்கோ தயாராக இருக்கிறார்கள். முதலமைச்சர் அஞ்சு கோடி ரூபாய் நிதி கொடுப்பதாக பினராயி விஜயன் கூட பேசியிருக்கார். நாமளும் நா நாமும் அந்த துன்ப துன்பத்தில் துயரத்தில் பங்கு கொள்வோம். நன்றி, வணக்கம்.
Tamizha Tamizha channel நேயர்கள் அனைவருக்கும் நாங்கள் இது மூலமாக கேரளா மக்களுக்கு துணை நிற்கிறோம் அப்படின்றத நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். நீங்களும் சீக்கிரம் வந்து இதுலேருந்து மீட்டு மீட்டு வந்துடணும் அப்படின்றது தான் எங்களோட பிரார்த்தனையும். நன்றி, வணக்கம்.